ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Pakistan ஆக்கிரமிப்பு செய்திருக்கும் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் செயல்பட்டு வரும் பயங்கரவாத அமைப்புகளுடன் Hamas அமைப்பு கைகோர்த்திருப்பது அம்பலமாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீனத்தில் செயல்பட்டு வரும் Hamas அமைப்பு இஸ்ரேல் மக்களை பிணை கைதிகளாக கடத்தியது. அன்று தொடங்கிய இஸ்ரேல் Hamas போர் ஓராண்டுக்கும் மேலாக நீடித்தது. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு இந்த விவகாரத்தில் கத்தார், அமெரிக்க நாடுகள் இஸ்ரேல் பாலஸ்தீன் இடையே அமைதி பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து பிணை கைதிகளை படிப்படியாக விடுவிக்கவும் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. இந்நிலையில் போக் எனப்படும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்துள்ள ஜம்மு காஷ்மீர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தைபா ஆகிய பயங்கரவாத அமைப்புகளுடன் Hamas அமைப்பு கைகோர்த்துள்ளது. போக் பகுதியில் நடந்த இந்தியாவுக்கு எதிரான கூட்டத்தில் ஈரான் Hamas அமைப்பின் நிர்வாகிகளான காலித் அல் கதோமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். அவர்களுக்கு வி ஐ பி மரியாதை வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பிப்ரவரி ஐந்தாம் தேதியை காஷ்மீர் ஒற்றுமை தினமாக கடைபிடிக்கிறது. அன்று ராவல்கோட் பகுதியில் நடந்த அல் அக்ஷா ஃபிளட் என்ற கூட்டத்திற்கு Hamas நிர்வாகிகள் உயரக சொகுசு காரில் வந்த நிலையில் இவர்களின் பாதுகாப்புக்கு ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் அமைப்பைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் இருசக்கர வாகனங்கள் மற்றும் குதிரைகளில் வந்துள்ளனர். இதில் மசூத் அசாரின் சகோதரர் தல்கா சயீப், ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தளபதி அஸ்கர் கான் காஷ்மீரி ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தின் மூலம் Hamas அமைப்பு தனது எல்லையை விரிவுபடுத்த முடிவு செய்துள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது இந்தியா தனது பாதுகாப்பில் கவனத்தில் கொள்ள வேண்டியதாக பார்க்கப்படுகிறது.